மங்கம்மாள் ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியை. அவருக்கு வரும் மாதாந்திர பென்ஷன் பணத்தில் ஒரு பகுதியை தன் தேவைக்கு வைத்துக் கொண்டு மீதி பெரும்பகுதியை யாருக்கும் தெரியாமல் ஏழை மாணவர்களின் படிப்புக்கும் ஆதரவற்றோரின் மருத்துவத்திற்கும் செலவு செய்து வந்தார். அவர் மிகவும் எளிமையானவர். எப்போதும் ஒரு சாதாரண பருத்தி புடவையையே அணிவார். மங்கம்மாளின் மருமகள் ரம்யா மிகுந்த ஆடம்பர பிரியை. மாமியாரின் பென்ஷன் பணம் முழுவதையும் தான் வாங்கி நகைகளும் பட்டும் வாங்க வேண்டும் என்பது அவள் ஆசை. ஒருநாள் மங்கம்மாள் ஒரு ஏழைச் சிறுவனுக்கு கல்வி கட்டணம் செலுத்துவதை ரம்யா பார்த்துவிடுகிறாள். எங்கள் பணத்தை இப்படி அள்ளிக் கொடுக்க உங்களுக்கு எவ்வளவு தைரியம் என்று வீட்டில் பெரிய கலவரம் செய்கிறாள். ரம்யா தன் கணவனிடம் மாமியாரைப் பற்றி தவறாகக் கூறி அவரால் குடும்ப நிம்மதி கெடுவதாகச் சொல்கிறாள். ரம்யாவின் பேச்சைக் கேட்ட மகன் மங்கம்மாளை வீட்டின் பின்புறம் உள்ள ஒரு சிறிய அறைக்கு மாற்றுகிறான். ரம்யா அவருக்கு சரியான உணவு கூட வழங்காமல் சித்திரவதை செய்கிறாள். ஒரு கட்டத்தில், உன் பணத்தை நீயே வச்சுக்கோ, இனி இந்த வீட்ல உனக்கு இடம் இல்ல என்று அவரை வீட்டை விட்டு வெளியேறச் சொல்கிறாள். மங்கம்மாள் அமைதியாக ஒரு முதியோர் இல்லத்திற்குச் சென்று விடுகிறார். சில மாதங்கள் கழித்து ரம்யா ஒரு திருமணத்திற்காக வெளியூர் செல்லும்போது அவள் சென்ற கார் விபத்துக்குள்ளானது. ரம்யாவுக்கு பலத்த இரத்தக் காயம் ஏற்பட்டு உயிர் ஊசலாடிய நிலையில் ஒரு தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டாள். அவளுக்கு தேவையான அரிய வகை இரத்த குரூப் அங்கு இல்லை. மேலும் அறுவை சிகிச்சைக்கு உடனடியாக பெரிய தொகை தேவைப்பட்டது. அவளது கணவரிடம் அந்த நேரத்தில் அவ்வளவு பணம் கைவசம் இல்லை. திடீரென்று அந்த மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் வந்து, அறுவை சிகிச்சைக்கான பணத்தை சில நல்ல உள்ளங்கள் கட்டிவிட்டார்கள், இரத்தமும் ஏற்பாடு செய்யப்பட்டுவிட்டது என்று கூறினார். ரம்யாவின் கணவன் ஆச்சரியப்பட்டு, யார் அவர்கள் என்று கேட்டார். அப்போது அந்த வார்டுக்குள் மங்கம்மாள் மெதுவாக நடந்து வந்தார். மங்கம்மாள் பல வருடங்களாக உதவி செய்த அந்த ஏழை மாணவன் இன்று அதே மருத்துவமனையில் மருத்துவராக இருக்கிறான். மங்கம்மாள் அவனிடம் உதவி கேட்க, அவன் மற்ற நண்பர்களுடன் இணைந்து பணத்தையும் இரத்தத்தையும் ஏற்பாடு செய்திருந்தான். கண் விழித்த ரம்யா தான் வீட்டை விட்டு துரத்திய மாமியார்தான் தன் உயிரைக் காப்பாற்றினார் என்பதை உணர்ந்தாள். தான் பணத்தின் பின்னால் ஓடியபோது மாமியார் மனிதநேயத்தை சம்பாதித்து வைத்திருந்ததை எண்ணி வெட்கப்பட்டாள். மங்கம்மாளின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்ட ரம்யா அவரை மீண்டும் வீட்டிற்கு அழைத்துச் சென்று ஒரு தாயைப் போல கவனித்துக் கொண்டாள். நீதி, நாம் செய்யும் தர்மம் ஒரு நாள் நம் உயிரைக் காக்கும்.